முருகனின் நான்காம் படை வீட்டில் கிரிவலம். பயபக்தியுடன் மலையை சுற்றி வந்த பக்தர்கள். kumbakonam அருகே சுவாமி மலையில் கிரிவலம். சுவாமிநாத சுவாமி வழிபாட்டு குழு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட தை மாத கிரிவலத்தில் அருள் திரு கண்ணனடிகள் அருளாசி வழங்கினார். டிரஸ்ட் நிர்வாகிகள் கேசவராஜன், சிவசங்கரன், சேகர் மற்றும் ராம்குமார் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று முருகனை வணங்கி கிரிவலம் சென்றனர்.
பார்த்தாவே படை நடங்கும். போட்டா 33 கோடி தேவர்களும் போயாச்சு, தேவேந்திரனும் விழுந்துட்டான். அதுல ஒரு தூள் வந்துதான் கந்தகிரி மலையாச்சு. இவர் வந்தாரு. வந்தவர்னு பிரம்மன் கிட்ட கேட்கிறாரு, என்ன படைப்புன்னா என்ன, என்ன செய்யற அப்படின்னு கேட்கிறாரு. இவன் பேசாம எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தா பிரச்சனையே கிடையாது. பிரம்மன் எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை, நான் தான் அதனுடைய பொருள்னு சொல்லிவிட்டான் பிரம்மன். ஓங்காரத்தினுடைய பொருள் நான் தான் சொல்லிட்டான். அப்படியான்னு சொல்லி தூக்கி கொண்டு போய் கந்தகிரியில அவனுடைய இடம் முருகப்பெருமானுடைய கொண்டு உள்ள வச்சுட்டான். சிவபெருமானுக்கு செய்தி போட்டு நந்திய பெருமான் அனுப்புறாரு. அவரு சர்வ வல்லமை உடையவர் இல்ல நந்தி. இப்படி பார்த்தாரு, வந்திருக்கிற சிவபெருமானுடைய அம்சமாக முருகப்பெருமான், அவன்கிட்ட எவனும் சண்டை போட்டு ஜெயிச்சத வரலாறே கிடையாது. நைஸா போய் சொல்லிடுறாரு சிவபெருமான்கிட்ட, உங்க பையன்தான், நான் ரெண்டு வார்த்தை அதிகம் பேசினா என்னையும் கூட்டி கந்தகிரிக்குள்ள ஜெயில வச்சிருவான், அதனால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அவர் வந்தாரு. எதுக்கு இப்படி பண்ணிருக்க, படைப்பு தொழிலே நின்று போயிருக்குன்னு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ட்டார் முருகன். என்னைக்கு பிரம்மனை ஸ்டாப் பண்ணணும், அடுத்த நடியே படைப்பு மற்ற பொருளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏப்ப தெரியாதுன்னு சொல்லியே உனக்கு தெரியுமான்னு கேட்கிறார். எனக்கு நல்லா தெரியும், நீங்க யாருக்கும் தெரியாம ரகசியமா பார்வதிக்கு காதல சொன்னீங்களா இல்லையா? பார்வதிக்கு சொன்னீங்கல்ல, அத ஓங்காரத்தின் உட்பொருளைத்தானே பார்வதிக்கு சொன்னீங்க. அவளும் படைப்புக்கு யாரு? அனைத்துலகும் ஈன்ற பின்னையும் தன்னி என மறைபேசும் ஆனந்த ரூபமயிலே. அவள் அத்தனையும் படைக்கக்கூடிய ஆற்றலுடையவள் பராசக்தி. சொன்னீல்ல, எனக்கு சொல்லேன், கேட்கும் விதமாக கேட்டால் சொல்றேன்னு சொல்லி காதை கொடுக்கிறான். அவன் தேர்ந்தெடுத்த இடம்தான் சுவாமி மலை.
இங்கேதான் ஓங்கார உட்பொருளை தகப்பன் சாமியாக இருந்து முருகப்பெருமான் சொன்னார். வேதம் எல்லா மந்திரங்களிலும் உயர்ந்தது ஓம்னு சொல்லி எனக்கு பெரிய ஆச்சரியம்.
இந்த ஓம் மந்திரத்தை, ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உபதேசிக்கும் காட்சியை கொடுக்கிறார் கலைச்செல்வன் ஈவோ நம்ம திருக்கைலைநாதர்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அந்த பணி வந்து எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். நம்ம கமிட்டிக்கு ரொம்ப சிறப்பு சேர்த்துட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி தனியா சொல்லணும்.
வெற்றிவேலுக்கு, சுவாமிமலைநாதனுக்கு,
அரோகரா அரோகரா. பாஸ்கரா, திரு பாஸ்கர் அவர்களுக்கு. இங்கே இருக்காரு, இங்கே இருக்காரு. அண்ணன் கணேச பெருமாளுக்கு வழி விடுங்க.
சுவாமிமலைநாதனுக்கு,
இன்றைய வளங்கள் பரந்தாமன் குடும்பத்தினர் தான்.
அரோகரா அரோகரா.
சிவகுருநாதனுக்கு.
வாங்க, அடுத்தது என்ன?
முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சுவாமிநாத சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா. அரோகரா அரோகரா. சிவகுரு.
சால்வையோ துண்டோ அங்க இருக்கிற குழந்தைங்களை கூப்பிட்டு உடனே அணிவிச்சு விட்டுருவாங்க. இது அவங்களுடைய தொடர் பழக்கம்.
நாங்க இங்க செய்யறதை பார்த்து மாசம் மாசம் அவங்க வந்து ஒரு பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க கோயில்ல. அப்புறம் சொன்ன உடனே அவங்களே வந்து வாலண்டியரா ரொம்ப பிரமாதமா எங்களுக்கு முன்னாடி அவங்க வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நினைச்சே பார்க்க முடியாது.
வள்ளிக்குற வள்ளியுடன் ஆடிவா வேலவா வடி வேலவா மனமாடிவா மயிலேறிவா வேலவா வடி வேலவா துணையாக வா நிலை.
பாலதண்ட தபானிக்கு, பாலமுருகனுக்கு, பழனி ஆண்டிக்கு, பழனி ஆண்டிக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சக்தி வடிவேலனுக்கு, அரோகரா பிரியருக்கு, அரோகரா பிரியருக்கு, அரோகரா பிரியருக்கு, ஆறுபடையிடும் முருகனுக்கு, ஆறுபடையிடும் முருகனுக்கு, ஓங்காரநாதனுக்கு, ஓம் சக்திக்கு, ஓம் சக்திக்கு, ஆதிபராசக்திக்கு, ஆதிபராசக்திக்கு, சக்தி பாலனுக்கு, சக்தி பாலனுக்கு, அரோகரா பிரியருக்கு, அரோகரா பிரியருக்கு, ஆறுபடையிடும் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவடிவேல் முருகனுக்கு, வீரவடிவேல் முருகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு.